இறந்து போன பொண்ணுக்கு அருள் கொடுத்த முருகனோட கதை தான் இது. உங்களுக்கு முருகனை ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓ முருகன்னு கமெண்ட் பண்ணிருங்க. சேலத்துக்கு பக்கத்துல ஒரு பழைய கிராமம் இருக்கு. அங்க ரவின்னு ஒரு பூசாரி கோவில்ல விளக்கு ஏத்திட்டு இரவு ஆனதுனால கோவில் கதவை மூடுறாரு. அப்ப யாரோ ஒரு அம்மா வெள்ளை சேலை அணிஞ்சிட்டு முருகனை பார்த்த மாதிரி நின்னுகிட்டு இருக்கிறத அவர் பாத்துறாரு. சரின்னு அந்த அம்மா கிட்ட போய், அம்மா கோவில சாத்தணும் நேரமாச்சுன்னு சொல்றாரு. ஆனா அந்த அம்மா எதுவுமே பேசாம இருக்கிறாங்க. பூசாரி மறுபடியும் அந்த பொண்ணு கிட்ட, யார் மணி இங்க என்னமா பண்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இப்போ அந்த பொண்ணு அழுதுகிட்டே பூசாரி ரவிய மெல்ல திரும்பி பாக்குறா. அவளோட மூஞ்சி விகாரமா பேய் மாதிரி இருந்தனால பூசாரி ரவிக்கு ரொம்பவே பயம் வந்து நிக்கிறாரு. என்னோட பேரு மீனாட்சி, எனக்கு ரொம்ப நாளாவே உடல் சரியில்லை, என்னால முருகன் கோயிலுக்கும் வரவும் முடியல. இன்னைக்கு மதியம் போல முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே நான் இறந்தும் போயிட்டேன். முருகன் தான் இரவு 11 மணிக்கு என்னை வந்து பாத்துட்டு போன்னு சொன்னாரு அப்படின்னு எல்லாத்தையும் அழுதுகிட்டே பூசாரி கிட்ட சொல்ல, திடீர்னு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் பரவ பூசாரி கண்ணு கூசுது. பார்த்தா அந்த பொண்ணு மாயமா அங்க இருந்து மறைஞ்சிடுறா. திடீர்னு பார்த்தா முருகனோட வேல் பளிச்சுன்னு மின்னுது. அந்த பொண்ணு சொன்னது எல்லாமே உண்மைதான் புரிஞ்சுக்கிட்ட பூசாரி முருகனை கையெடுத்து கும்பிடுறாரு.